Pandian Store சீரியலை பொறுத்தளவு இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம pandiyan கேமரா சரியா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவை ஃபிட் பண்ணவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த நடு சாமத்துல திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல. எல்லாருமே முழிச்சு வந்து பாக்குறாங்க. அதுக்கப்புறம் கேமரா சரியாவே தெரியல பாரு அப்படின்னு கேமராவை pandiyan காமிக்கிறாப்புல. இதை பாக்குற kathir இருங்க வரேன் அப்படின்னு வெளியில போயிட்டு கேமரா கிட்ட போயிட்டு கையை அப்படி இப்படி ஆட்டுறாப்புல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேமராவுல கொசு உக்காந்துருக்காட்டுக்கு, அதனாலதான் கேமரா லைட்டா மறைச்சிருக்கு. சோ அது தெரியாம கேமராக்காரன் தான் ஒழுங்கா ஃபிட் பண்ணல, வீணா போன கேமரா கொடுத்துட்டான் அப்படின்னு கேமராக்காரனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. அது மட்டும் இல்ல, கேமரா பாரு கருப்பா தெரியுது, பிளாக் அண்ட் ஒயிட்ல தெரியறதுக்கு தான் நான் இவ்வளவு காசு கொடுத்து கேமரா போட்டேனா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. நைட்ல லைட் இல்லாம இருந்தா கருப்பா தான் தெரியும் எந்த கேமரா வச்சாலும் அப்படின்னு senthil கூட சொல்லி பாக்குறாப்ல. ஆனா நம்ம pandiyan அதை ஒத்துக்கிறதா இல்ல. கடைசியா எப்படியோ பாண்டியனை சமாதானப்படுத்திட்டாங்க. சோ இப்ப அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம kathir வந்து raaji அந்த கண்ணனை துரத்திக்கிட்டு ஓடின வீடியோவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப raaji எழுந்திரிச்சு என்ன பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன வேகமா ஓடுற பாத்தியா அப்படின்னு அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி கிடைச்சது? ஏற்கனவே போட்டோவை பார்த்ததுக்கே பிரச்சனை வந்துச்சு, இப்ப இதெல்லாம் வீட்டுல பார்த்தாங்கன்னா இன்னும் கன்ஃபார்மே பண்ணி பிரச்சனை பண்ணுவாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம raaji சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நான் பெரிய அத்லெட் பிளேயரு, நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன், என்னோட லட்சியமே போலீஸ் ஆகுறது தான் அப்படிங்கிற மாதிரி raaji சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் தான் பெரிய அத்லெட்டு, என்னதான் இருந்தாலும் என் வேகத்துக்குலாம் உன்னால ஓட முடியாது அப்படின்னு kathir சொல்ல, வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டு பார்த்துக்குவோமா அப்படின்னு raaji சொல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து விடிய காலில் ஓடினா தான் யாருக்கும் தெரியாது, மற்ற டைம்ல ஓடினோம்னா ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அதே மாதிரி காலையில 5 மணிக்கு ஏந்திரிச்சு கிளம்பி கிரவுண்டுக்கும் போயிடுறாங்க. நம்ம raaji வந்து பாத்தீங்கன்னா ஓடுறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ இன்னும் எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.